ஒன்றிய நிதியமைச்சர் மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அம்மையார் இந்த மாதிரி எவ்வளவு பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கு, மக்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கு. ஏன் வந்து இந்தியா கூட்டணி, குறிப்பா திமுக கூட்டணி சார்ந்த இயக்கங்கள் வந்து இத தேவையில்லாத விஷயங்களை பேசியிருக்காங்கன்னு சொல்றத நீங்க சொல்லியிருக்கிறீங்க. பத்திரிகையாளர் உங்களுடையது. டீலிமிட்டேஷன், தொகுதி மறு சீரமைப்பு எவ்வளவு பெரிய கேடு, எவ்வளவு பெரிய பாதகத்தை தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, தென் மாநிலங்கள், அதுவும் தென் மாநிலங்கள் நம்ம வட மாநிலம் தென் மாநிலம் பிரிக்க வேண்டாம், வளர்ந்த மாநிலங்கள், முற்போக்கு மாநிலங்கள், இந்த மாநிலங்களுக்கு தண்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க ஒன்றிய அரசு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தொகுதி மறுசீரமைப்பு, இந்த டீலிமிட்டேஷன் வந்து ஜனத்தொகை அடிப்படையில தான் கொண்டு வர போறாங்க. அப்படி ஜனத்தொகை அடிப்படையில கொண்டு வரும்போது நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் வட மாநிலங்களோட நம்ம இங்க குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஒண்ணு உடனே வந்து அவங்க பாஜக தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திரு அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து குறைக்க மாட்டோம், அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு, அப்ப ஏன் வந்து தேவையில்லாம இவங்க வந்து அரசியல் ரீதியா அரசியல் ரீதியா அதை அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நான் பல பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறேன். நான் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு நாங்க குறைக்க மாட்டோம், முப்பத்தி ஒன்பது சீட்ல நாங்க குறைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறார். சரிதான். நாங்க கேள்வி நாங்க கேட்கிற முக்கியமான கேள்வி முக்கியமான கேள்வி என்னன்னா, தமிழ்நாடுடைய பங்கு இன்னைக்கு இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையில தமிழ்நாடுடைய வந்து ஏழு புள்ளி ரெண்டு விழுக்காடு, செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட், அதுதான் நமக்கு முப்பத்தி ஒன்பது சீட்டு. நாளைக்கு இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டை நீங்க கூட்டுறதை நீங்க நீங்க ஐநூத்தி நாற்பத்தி எண்ணூறுக்கு கூட்டுறாங்க வச்சுக்கோங்க. ஜனத்தொகை இன்னைக்கு ஜனத்தொகை கூடிருச்சு, கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு கூடி இருக்குது நாற்பது ஐம்பது வருஷத்துல. அப்படி கூடும் பொழுது நீங்க டீலிமிட்டேஷன் பண்ணி கூடுதல் நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் உருவாக்குன்னு சொல்றாங்க. அப்படி நீங்க கூட்டும் பொழுது எப்படி யூ உத்தரப்பிரதேஷ்க்கு வந்து அவங்க ஜனத்தொகை பன்மடங்கு கூடி இருக்கு. அவங்களுக்கு இன்னைக்கு எழுபத்தி ஒன்பது எண்பது சீட்டு, நாளைக்கு நூத்தி நாற்பது கூட ஆகலாம். பீகாருக்கு அதே மாதிரி இரட்டிப்பு ஆகலாம், ராஜஸ்தானுக்கு ஆகலாம். ஆனா தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஒரு ரெண்டு சீட்டு ஒரு சீட் மேல கூட நமக்கு. இப்போ அவங்க அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நாளைக்கு வந்து தென் மாநிலங்களுடைய ஆதரவே தேவையில்லை. வட மாநிலங்கள் யூபி, பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களை அவங்க ஜெயிச்சாலே போதும், மேல மத்தியில் அவங்க ஆட்சி அமைக்கலாம், என்ன வேண சட்டத்தையும் கொண்டு வரலாம். நம்ம தென் மாநிலங்கள் நிதியும் கொடுக்க வேண்டாம், எந்த திட்டங்களும் அறிவிக்க வேண்டாம். ஏன்னா இங்க இருக்கிற வாக்குகள் தேவையில்லையே உங்களுக்கு. இது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குனீங்க. அதுதான் நாங்க சொல்றோம். நீங்க தமிழ்நாட்டுக்கு குறைக்க மாட்டோம், முப்பத்தி ஒன்பதுல குறையான்னு சொல்லி சரிதான். ஆனா நீங்க சீட்டை நீங்க கூட்டிங்க வச்சுக்கோ, நாடாளுமன்ற எண்ணிக்கை அந்த உறுப்பினருடைய எண்ணிக்கை நீங்க கூட்டும் பொழுது தமிழ்நாடுடைய பங்கு இன்னைக்கு இருக்கிற பங்கு செவன் பாயிண்ட் டூ பர்சன்ட் அது குறையக்கூடாது. நீங்க கூட்டும் போது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கூட்டணும் தான் உங்களுடைய இது. இல்ல நீங்க குறைஞ்சபட்சம் அடுத்த இருபத்தஞ்சு முப்பது வருஷம் வரைக்கும் இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் பாப்புலேஷன் படி ஜனத்தொகை அடிப்படையில் நீங்க செய்யக்கூடாது.
சொல்லியிருக்காரு. வெயிட்டேஜ் அடிப்படையில் தான் மக்கள் தொகை கணக்கெடுக்கப்படும்.
என்ன சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இன்றைக்கு ஒரு சொல்வார், நாளைக்கு ஒரு சொல்வார். அவருடைய இது வந்து அவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் ஆபீசர், நல்லா படிச்ச நபர். ஆனா சமீப காலமான பல பிரஸ் மீட்ல சொல்றேன் நான், அவருடைய அவருடைய எடுத்திருக்க சில அறி அவருடைய அறிக்கைகளா இருக்கட்டும், அவர் சில நிலைப்பாடுகள் இருக்கட்டும், ரொம்ப வந்து குதர்க்கமா இருக்க ஒரு நல்ல ஒரு படித்த ஒரு இளைஞர், ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், அவர் நல்ல ஒரு எதிர்காலம், நல்லா உழைக்கிறார். அதே நேரத்துல வந்து அவருடைய சில நட- அரசியல் நடவடிக்கைகள், பேச்சுகள் பொறுத்த வரைக்கும் அவர் மேல இருக்க மதிப்பீடு அவரே குறைச்சிக்கிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.